வணக்கம் உறவுகள் எல்லாரும் எப்படிங்க? நான் உங்கள் சிவம். நாளை மே 1 தொழிலாளர் விடுமுறை. அன்றைய நாளில் பிரான்ஸ் முழுவதும் நிறுவனங்கள், பொது நிறுவனங்கள், சிறு கடைகள் அனைத்தும் வந்து பூட்டப்படல் வேணும் என்று பிரான்ஸ் சட்டம் மற்றும் அரசு உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. இதையும் மீறி நீங்கள் திறக்கும் பட்சத்தில் உங்களுக்கான தண்டப்பணம் அறவிடுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஒருவேளை இந்த தகவல் யாருக்காவது தெரியாது அப்படி என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் வந்து உங்களுக்கு மேல் அல்ல உங்களோட சக பணியாளர்களை நீங்கள் ஒருக்கா விசாரித்துக் கொள்ளுங்க. அத்தோடு நாளைய தினம் உண்மைக்கு வந்து சொல்லப்போனால் இன்றைக்கு நானும் பிரான்சுக்கு ரொம்ப காலமாக இருக்கிறேன். நாளைய தினம் தான் உத்தியோகபூர்வம் எல்லாருக்கும் ஒரு பொது விடுமுறை நாளாக காணப்படுகிறது. இதை இந்த ஆண்டு பிரான்ஸ் அரசாங்கம் கடுமையான சட்டத்தின் அடிப்படையில் வந்து இதை வந்து நீங்கள் கட்டாயம் கடைப்பிடிச்சே ஆக வேணும் அப்படி என்று சொல்லியிருக்கணும். ஒருவேளை அதை மீறி நாங்கள் கடையோ நிறுவனமோ திறந்தால் அதிகபட்சமாக 30,000 யூரோவிலிருந்து அது மேல் மேலே செல்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஈழத்தமிழர்கள், உலகத் தமிழர்கள் யாராவது இங்கே இருந்தால் நீங்கள் வந்து இந்த தகவலை மற்றாக்களும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இல்லை இது புள்ளை அப்படி என்று சொன்னால் நீங்கள் எனக்கு கொமெண்ட்ஸில் தெரிவித்துக் கொள்ளுங்க. அப்படி இல்லை சரி என்றா சரி என்று சொல்லுங்கள், மற்றாக்களும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோ நாங்கள் சந்திக்கிறேன். ஏன்னு சொன்னால் இது போன்ற இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு மீண்டும் தாரேன். நன்றி உறவுகளை.